ஹாய் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து ஒய் சிட்டியில் அதிபயங்கரமான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். இதான் இப்படி தான் போகணும் அந்த இடத்துக்கு. நம்ம வர்ற ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கேம் ஸ்டார்டிங்கில் வர்ற இடத்துலேருந்து இப்படி நேராக வந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடலாம். இது வந்து பதினெட்டு கீ பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க யாரும் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப கொடூரமாக இருக்கும். நைட் டைமில் பார்க்காதீங்க, முக்கியமாக பயத்தில் ஆடி போயிடுவீங்க. இதுதான் அந்த இடம், இதுதான் அந்த வீடு, பார்த்துக்கோங்க. இதில் தான் அந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கும். இதில் வந்து ஒரு மூணு பேரை ரொம்ப கொடூரமாக கொன்றிருப்பாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், தனியாக இருந்து மட்டும் பார்த்துறாதீங்க, சரிங்களா? இப்போ பார்க்க இப்போ வந்து நார்மலான ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். நம்ம முக்கியமான இடமே இங்கே தான் இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள், செயின்ஸாலாம் வச்சுருக்கானோ ஆல்ரெடி. யாரையும் நம்ம கூப்பிட்டு வந்தால் இங்கே வந்து போட்டுக்கலாம். ஐ மீன் போட்டுக்கலான்னா கொல்லலாம், வேறு எதுவும் நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிடாதீங்க. பாருங்கள் மக்களே, எவ்வளோ கொடூரமாக கொண்டிருக்கானோன்ட்டு. இங்கே ஒரு ஆளை கொண்டிருக்காங்க, இங்கே ஒரு ஆள் ஓர ஓர வெட்டிருப்பானோ போலயே. ரத்த பூமியாக இருக்க ஒய் சிட்டியா ரத்த பூமியான்னு தெரியலையே.
Someone should hit you with
இன்னும் இதே மாதிரி இன்னொரு பிளேஸ் உண்டு மக்களே, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த இடத்துக்கு போனோன்னா நம்ம வந்து புது ஏரியா, புது புது சிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, வேற ஒரு சிட்டி.